அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும், என்னப்பா இன்றைக்கி ஒர்க்கிங் டேன்னு சொன்னையே, என்ன ஆச்சு அந்த நிகழ்வு அப்படின்னா, அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் உங்கள்கிட்ட நான் சமர்ப்பிக்க போகிறேன். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வு என்ன நடந்திருக்குன்னா, ஜெர்மனியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில். இன்னும் சம்மந்தமே இல்லாமல் ஜெர்மனி வந்து எப்படி மாட்டுச்சு அந்த இடத்துல? ஜெர்மனி கிட்டத்தட்ட கைது பண்ணுங்கன்ற அளவுக்குலாம் ரொம்ப கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்களே, என்ன மாட்டினாங்க? அது குறிப்பாக இஸ்ரேல் காசா விஷயத்தில் ஜெர்மனியை இஸ்ரேலுக்கு அப்புறம் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறது ஜெர்மனியை தான்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்களே, என்னப்பா நீ ஏன்பா வந்து சந்தில் மாற்றிக்கிற மாட்டிக்கிறன்ற அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள், மோசமான நிகழ்வுகள் அனைத்தையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளும் தான் ஒரு கேள்வியை கேட்போமே அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசையாக இருந்தது. தேர்தல் களம் வேறு அப்படியே சூடு பிடித்திருக்கிறது. அதுவும் அடிக்கிற வெயிலில் சூடு பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. சும்மா தக தக தகன்னு பிரித்து மேய்துங்க இந்த வெயிலில். நிஜமாக முடியல அந்த அளவுக்கான வெயில் தாக்கம். சரி, இதில் நாலு பிரச்சாரத்தை பிரதானமாக முன்வைக்கிறாங்க இல்லையா கட்சி தேர்தல் பரப்புரையில். ஒன்று என்னென்னா, மீண்டும் மோடி வேண்டும் மோடின்றாங்க. இன்னொருத்தர் டிஎம்கே சார்பாக நாற்பதும் நமதே நாடும் நமதேன்னு இருக்காங்க. ஏடிஎம்கே சார்பாக ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்தாரை வாழ வைப்போம், சொந்தவரையே ஆள வைப்போம் அப்படின்னு அவங்களுடைய கோட்பாடு இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடித்திருக்கிறது, யாருடைய டைலாக் வந்து நல்லா இருக்குது இந்த தேர்தல் பிரச்சாரத்தில், யுக்தியும் நல்லா இருக்குன்றது உங்களோட கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. ஏன்னா நான் என்னுடைய கருத்து சொல்ல முடியாது, பட் நீங்கள் சுதந்திரமாக உங்களுடைய கருத்தை வந்து எப்பயுமே சொல்லலாம். அதில் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசங்கள் அதுதான். சரி, நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குல்ல. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு வாயும் நக்களும் சும்மா இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுறேன். அதை வந்து ஒரு சிலர் ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு ஒரு சில கமெண்ட்லாம் வந்து போடுறாங்க. அதனால் ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல அப்படின்றத நான் சொல்லிடுறேன் நான். சரி, ஈரான் வந்து திங்கட்கிழமை இருந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொன்னாங்களே, என்னாச்சு? தாக்குதலை வந்து முன்னெடுத்திருக்காங்களா அப்படின்னாங்கன்னா டோட்டலாக முன்னெடுக்கலை. ஏன்னா நாளைக்கு தெலுங்கு வருட பிறப்புன்றனால லீவ் விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு தெலுங்கு வருட பிறப்புக்கு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுக்கு. அந்த ஆஃபர் வந்து இஸ்ரேல் ஏற்றுக்குச்சு அப்படின்னா மேபி தாக்குதலை முழுமையாக ஈரான் நிறுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் காலையில் உங்கள்கிட்ட ரவிக்குமார் ஆர்கே சேனலில் சும்மா அறக்குறையாக சொல்லியிருந்தேன். அதாவது உறுதிப்படுத்திய தகவல் இல்லை, ஆனால் இதை சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை, ஈரானுடைய போஸ்டெல்லாம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது முழுமையாக காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேறும் பட்சத்தில் நாங்கள் தாக்குதலை நடத்துவதை நிறுத்துகிறோம், நாங்கள் இதுக்கப்புறம் விட்டுறோம், இஸ்ரேலை வந்து மன்னித்து விட்டு விடுகிறோம், அதனால் அவங்க முழுமையாக வெளியேறினாங்கன்னா போதுன்ட்டாங்க. ஏன்னா நேற்று காசா பகுதியில் இருக்கக்கூடிய பாதி நிலைகள், ரஃபாவுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நிலைகள் மீது வெளியேறிட்டாங்க, மீதி அந்த பக்கம் இருக்கக்கூடிய முழுமையான பகுதியிலும் வெளியேற வேண்டும் என்பது ஈரானுடைய கோரிக்கை. அப்படி இருந்தால் நாங்கள் ஆஃபர், தெலுங்கு வருட பிறப்புக்கான நியூ ஆஃபராக கூட எடுத்துக்கோங்கன்ற மாதிரி தான் இப்போ. அப்பா இதுக்கும் அதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நீங்கள். ஸோ நாளைக்கு அதை விஷ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு வகையில் உள்ளே கொண்டு வரலாமேன்றதுக்காக நான் சொன்ன உடனே நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க பாஸ், இது இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி தான். சரி, இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு பத்திரிகைகள் நிறையா நான் ஊடகங்களும் பார்த்துருக்கேன், நிறைய ஈரான் யூடியூப் ஒரு சில நிறையா விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அதில் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் தாக்குதலுக்கு பயந்து தான் இஸ்ரேலினுடைய படைகள் பின்வாங்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து எழுதியிருந்தாங்க. நான் இந்த ஒரு டைலாக்கை மட்டும் ஆயிரம் பர்சன்ட் நான் வந்து நம்பலை. ஏன்னா ஈரானுடைய தாக்குதலுக்கு பயந்து தான் நிஜமாவே படைகளை பின்வாங்குறாங்களா அப்படின்னா அதில் பின்னாடி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அர்த்தம் வேறு. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஐநாவில் அமெரிக்கா கடைசி வார்னிங் கொடுத்துட்டாங்க. கடைசி வார்னிங் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வீட்டோ கொண்டு வரல, நியூட்ரல் கொண்டு வந்துட்டாங்க. அது கடைசி அலாரம். அது இல்லாமல் இதனால் தேர்தல் ஏதாவது பாதிக்கப்படுமான்ற ஒற்றை ஆங்கிள் ஒன்று. இன்னொன்று, இதுக்கப்புறமும் நீங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்தும் பட்சத்தில் வெஸ்டர்ன் நாடுகளோட நம்பிக்கையை இழப்பீங்க. நீங்கள் வெளியே வாங்க, அவங்களே நீங்கள் செஞ்சது கரெக்ட் அப்படின்ற மாதிரி பாராட்டுவாங்கன்னு மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஒரு ஆதரவு கரத்தை நீட்டி இருக்கிறது அமெரிக்கா. ஏன்னா நம்ம காலையில் கூட அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். யார், ஜான் கிர்பி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்குள்ள படைகளை அமெரிக்கா படைகளை இறப்பதோ இல்லை ஹமாஸுக்கு எதிரான போரிடுவதோ இல்லை காசாவுக்குள்ள நுழைவதோ எங்களோட இன்டென்ஷன் நூறு பர்சன்ட் கிடையவே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் ஒன்று மட்டும் நிச்சயமாக கூறலாம், என்னவென்றால் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகள் நாங்கள் தொடருவோமா அப்படின்னா நாங்கள் நிச்சயம் தொடருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஈரான் இதற்காக வந்து இஸ்ரேலை விட்டு விடுமா அப்படின்னா அதுலேயும் பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க ஈரான். ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன் அவர்கள் வந்து சிரியாவில் டமாஸ்கஸில் இன்றைக்கி தென்பட்டிருக்கிறார். அங்கே போய் பார்த்துட்டு பசர் அல் அசாத் அவர்களை வந்து பார்த்துருக்கிறார். பார்க்கறது மட்டும் இல்லாமல் வெளியே வந்துட்டு மீண்டும் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. நிச்சயம் இஸ்ரேல் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் சர்வதேச மன்றங்கள் முன்னாடி நிறுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, அவங்க நாங்கள் எதிராக இருக்கிறோம், தாக்கல் நடத்த தான் போகிறோம் அப்படின்றது மீண்டும் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல. ஸோ அது அவங்க ஆப்ஷன்ஸில் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அந்த தாக்குதல் நடத்துமா அப்படின்னா அது கிடையாது. ஆனால் ஈரானுக்கு பயந்து தான் இஸ்ரேலுடைய படைகள் பின்வாங்கி போச்சானா அதுவும் கிடையாது. அது வந்து நூறு பர்சன்ட் இல்லை. ஏன்னா இஸ்ரேலும் பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். பின் கிவீர் இவர் தான் வந்து ரொம்ப பேசு பொருளாக இருப்பவர் எப்பயுமே. இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ரஃபா பகுதியிலிருந்து இஸ்ரேல் பின்னோக்கி வர்றதுனால எங்களுக்கு வந்து இஸ்ரேலுடைய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களே வந்து இதுக்கப்புறம் நிலையாக இருப்பாரான்றது சந்தேகம், எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, ரஃபா பகுதியில் தாக்கல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய ஜெனரல் மொசோவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆறு மாத தாக்குதலில் அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட என்ன சாதிச்சிட்டாங்க, இல்லை யா யாயிர் சின்வார் அவர்களை வந்து தா பிடிச்சிட்டோம், தா வலையில் பிடிச்சிட்டோம், அந்த வலையில் போனார், இங்கே போனார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே, நெருங்க முடிஞ்சதா அவங்களால? நெருங்க முடியல. நேற்று ரஃபா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேறுன்னு சொன்ன உடனே யாஹி சின்வார் அவர்களை வந்து ஹமாஸினுடைய தலைவரை பயங்கரமாக ப்ரைட் பண்ணி போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் அவர் வந்து மக்களுக்கு கிரீட்டிங்ஸ் அனுப்பியிருந்தார் வலைத்தளங்கள் மூலிமா அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அவருடைய முயற்சி வெற்றியப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து இஸ்ரேல் தோற்றிருக்கிறது. ஆறு மாதம் தனது இலக்கை அடைய முடியாமல் தோற்று பின்வாங்கியிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இன்னொருத்தர இன்னொரு டைப் ஆஃப் கிளாரிட்டி கொடுத்திருந்தார். அதாவது நாங்கள் முழுமையாக ஹமாஸை பொறுத்தவரையும் காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே எலிமினேட் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அதற்கான முயற்சிகள் கடைசி நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் இருக்கும். ஆனால் அவங்களுடைய ராக்கெட் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், அவங்களுடைய வெப்பனாக இருக்கட்டும், இல்லை வெடிமருந்துகளாக இருக்கட்டும், அதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக வந்து கம்ப்ளீட்டாக ட டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம், அதாவது முறியடித்திருக்கோம், அழித்து விட்டோம். அவங்களுடைய முக்கியமான இந்த அண்டர் கிரவுண்ட் இருக்கு இல்லையா, டனல், அது எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சிட்டோம். Step away from the victory, அதாவது வெற்றிக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் நெருக்கத்தில் தான் இருக்கும். நாங்கள் வந்து பின்வாங்கினதுனால நாங்கள் எதை தோத்துட்டோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நேற்று ஹமாஸ் தரப்பில் ஒரு வெற்றி கொண்டாட்டமாகவே பார்க்கப்பட்டது. அவருக்கு பெரிய அளவுக்கு கிரீட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதனால் இதை சொல்கிறாங்க. சரி, இந்த கிரீட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்ததுனால ஏதோ இஸ்ரேல் வந்து அந்த பகுதியிலேருந்து பின்வாங்கி போனதுனால பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததா என்றால் எந்த மாற்றமும் நிகழல. நேற்றும் அந்த ரஃபா பகுதியில் எட்டு தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறது இஸ்ரேல். எட்டு தாக்குதலில் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. அது குறிப்பாக எந்த, ஏன்னா இவங்க பின்வாங்குறேன்னு அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் இங்கிருந்து எங்கிருந்து காசா பகுதிக்குள்ளே இருந்து இஸ்ரேலுக்குள்ளே ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு ராக்கெட் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க சுட்டு வீழ்த்திருக்காங்க. வரைபடத்தில் கூட காட்டியிருந்தாங்க. அதனால் எந்த இடத்துல இருந்து ஃபயர் வந்ததோ அதை சுற்றி இருக்கக்கூடிய கேம்புக்குள்ளாரையும் ஒரு எட்டு தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது நேற்று பின்வாங்கியதுக்கப்புறம். ஸோ நம்ம இன்னொரு உத்தரவாதமும் இந்த இடத்துல கொடுத்துடலாம். ஆஹா, பின்வாங்கிட்டாங்களே, இதனால் அதுக்குள்ளே தாக்கல் நடத்த மாட்டாங்களா, ஏதாவது நிச்சயம் இருக்கிறதா என்றால் நூறு பர்சன்டில் ஆயிரம் பர்சன்ட் நிச்சயம் கிடையாது. இது மாதிரி வந்து தொடர்ந்து தாக்கல் நடத்த தான் சொ செய்வாங்க இஸ்ரேல் தரப்பில் இருந்தும். ஹமாஸ் தரப்புலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா பதிலுக்கு தாக்கல் நடத்த தான் செய்வாங்க. ஆனால் முழுமையாக ஹமாஸை ஒழிக்க முடிந்ததா என்றால் இஸ்ரேலால் வந்து ஒழிக்க முடியல. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆர்டிக்கலாக இருக்கட்டும், அமெரிக்காவுடைய ஊடகங்கள் ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கு பின்வாங்கியதற்கான மிக முக்கிய காரணமே, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, நான் பின்னாடி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், ஈரானெல்லாம் காரணம் இல்லை, அவங்க பயந்ததெல்லாம் காரணம் இல்லை, இஸ்ரேல் பயந்தெல்லாம் வெளியே வரலன்னு சொன்னல, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க அப்படின்ற தகவலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்றாங்க. அதாவது பணைய கைதிகள் உயிரோடு இருக்காங்களா இல்லையா, அந்த லிஸ்ட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும், இல்லை அப்படின்னா நம்ம பேசிக்கலான்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இன்று வேறு விதமான சமூக ஊடகங்களில் பரவி இருக்கிறது. அதாவது ஈரான்லேருந்து ஒரு சஸ்பெக்ட் ஒருத்தர் வந்து மலர் வளையம் யார் யாரெல்லாம் பிணைய கைதியில் பிடிச்சிட்டு போனாங்களோ அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மலர் வளையம் ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுருக்கிறாங்க. அதை யாருன்னு தெரியல. ஆனால் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து ஈரான் தரப்புலேருந்து அனுப்புனாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மலர் வளையம் அனுப்பி யாருமே உயிரோடு இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு தான் வந்து உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க டெஸ்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தரப்பை பொறுத்த வரைக்கும் பணைய கைதிகள் எத்தனை பேர் வந்து உயிரோடு இருக்காங்கன்ற ஒரு டெஸ்டிங்காக கூட எடுத்துருக்கலாம்னு நம்ம நினைக்கலாம். நம்ம இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இதுக்கான உண்மைகள் நிலவரம் வந்து நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஆனால் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்துவோம், எனிமி ரீஜியன் மீது நாங்கள் எந்த ஒரு அவங்க ஏதோ பின் வாங்கிட்டாங்க அதை வாங்கிட்டாங்க அப்படிலாம் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கவலையே கிடையாதுங்க. எங்களுடைய நோக்கம் இஸ்ரேலை தாக்கல் நடத்துவது. எங்கள் மக்களை என்று கொவின்று குவித்தார்களோ அவர் மக்களையும் அதே மாதிரி தான் நாங்கள் வந்து முடிச்சு கட்ட போகிறன்ற அளவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இதில் ரெண்டு ஆங்கிளில் நம்ம பார்த்துடலாம். கேலட் அவர்கள் வந்து இன்னொரு டைம் வந்து யார் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இன்னொரு டைம் வந்து ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க. எங்களுடைய ப்ரிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஈரான் தரப்புலேருந்து பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா நாங்கள் நிச்சயம் அதற்காக பதிலடிகளை வந்து நாங்கள் கொடுக்க தயாராக தான் இருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்தெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு தடவை இன்றும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஏன் ஜெர்மனிக்கு வந்து மிகப்பெரிய பல்பு கொடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைக்கி பாலஸ்தீனத்திற்கான ஐநா சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உறுப்பு நாடாக சேர்க்க கோரி முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இந்த கோரிக்கை வச்சுருக்காங்க பாலஸ்தீனத்தில். எங்களுக்கு ஒரு தனி நாடுக்கான இல்லை உறுப்பு நாடுக்கான கோரிக்கையை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மேபி அதாவது வந்து அப்சர்வர் ஸ்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்து வச்சுருக்காங்க. பார்க்கலாம். இன்று நான் பேசி இந்த வீடியோ வெளியிடுற சமயத்தில் இதை பற்றின விவாதங்கள் நடக்கும். நாளைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். இது மேபி இப்பயே சொல்கிறாங்க. ஒம்பது நா ப மொத்தம் பதினஞ்சு நாடுகள் இருக்குது. ஒம்பது நாடுகள் ஆதரவு கொடுத்து ஓகேன்னு வர பட்சத்தில் யாருமே வீட்டோ அதிகாரம் கொண்டு வராமல் இருந்தாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கான ஒரு அப் ஒரு தனி நாடுக்கான கோரிக்கை அந்த இடத்துல நிறைவேறும். ஆனால் அதுதான் அங்கே கேள்விக்குறியாக இருக்கும். பார்க்கலாம் யார் வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வர போகிறாங்கன்றது தெரியல. சரி, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் நிகராகுவேயில் இருக்குது. நிகராகுவேயில் நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம தெளிவாக பேசியிருக்கோம். என்ன பேசியிருக்குன்னா, அதாவது யூஎன்ஆர்டபிள்யூ இருக்கு இல்லையா, யூஎன்ஆர்டபிள்யூவை ஒட்டு மொத்தமாக உள்ளே செயல்படாமல் வெளியே முடக்கி அனுப்பியிருக்கிறாங்க இஸ்ரேல். அது இல்லாமல் ஐநா சபையின் கீழே வருது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்றது. இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க, உங்களுடைய விளக்கங்கள் எங்களுக்கு போதுமானதாக இல்லை, ஒரு மாதத்திற்குள் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து நீங்கள் அந்த ஒரு மாதத்துக்கு இந்த போர் நிறுத்தத்துக்கும் காசாவுக்குள்ள என்ன விதமான உதவிகளை செய்தீர்கள் என்று எங்களுக்கு நிச்சயம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தீங்களே, அது என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி, இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இந்த இப்போ அவங்க வாயாலே இதை சொல்ல போகிறாங்க. என்னென்னா, ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தெளிவான விள விளக்கங்கள் அப்படின்னா பெரிய விவாதம் போயிட்டு இருந்தது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து அப்பா அம்மா இல்லாமல் அனாதையர்களாக இருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க காசாவுக்குள்ளார. சரி, இதற்காக பெருளவுக்கு பழி சுமத்தப்படுகிற நாடு யார் அப்படின்னா ஜெர்மனி தான். அதாவது வார் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் முந்நூற்றி அறுபது மில்லியனுக்கு மேல் உள்ள ஆயுதங்களை ஜெர்மனி கொடுத்துருக்கிறது. ஜெர்மனி ஆயுதங்களை கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த தாக்குதலை வந்து குறைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெர்மனியை வந்து நிச்சயம் தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஜெர்மனிக்கு கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்து உடனடியாக இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஜெர்மனி வந்து ஓடி வந்து மன்னிப்பு கேட்க போகிறதா இல்லை என்ன சொல்ல போகிறது அப்படின்ற விளக்கங்களை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, உடனே உங்கள் மனசுக்குள்ளேயும் தோணும், என் மனசுக்குள்ளேயும் தோணுச்சேப்பா, இதை விட பெருசாங்க ஆயுதங்கள் கொடுத்தது வந்து அமெரிக்கா, ஏன்பா அவங்களெல்லாம் கேட்கல, ஏன் ஜெர்மனி மட்டும் கேட்குறாங்க அப்படின்னாங்கன்னா, எப்பயுமே இந்த உலகம் என்ன தெரியுமா, இந்த வீடும் சரி ஆஃபீஸும் சரி ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை கொடுப்பாங்க, யார் பயப்படுறாங்களோ அவங்கள தான் மிரட்டுவாங்க இல்லையா? நீங்கள் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் புரிஞ்சிருப்பீங்க. இந்த இடத்துல இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து இவங்களை விட அதிகமான ஆயுதங்கள் கொடுத்தது ஊர் உலகத்தில் இல்லை. உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூட குழந்தைகிட்ட கூப்பிட்டு கேட்டால் கூட பால் குடிக்கிற குழந்தை கூட அமெரிக்கா அப்படின்னு சொல்லும் இல்லையா? ஆனால் இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் பாருங்கள், ஜெர்மனிக்கு தீர்ப்பு கொடுத்து உடனடியாக நிறுத்துங்கள் ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. அதாவது காசா தரப்புலையும் பாலஸ்தீன தரப்புலையும் இல்லை அரபு நாடுகள் தரப்புலையும் வந்து வரவேற்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே கொடுத்தது யார்? சரி, அதையும் தாண்டி இப்போ இந்த இடத்துல வந்து அமெரிக்கா ஓடி வந்து என்ன கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இது பெருசாக தடை விதிப்பாங்க, அட போவாங்க இவங்கெல்லாம் ஒரு தீர்ப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இதே மாதிரி தானே புடினுக்கு கைது வாரண்ட் பிறப்பிச்சாங்க. அப்போ அதை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம் நம்ம? ம் ம் அதுதான் தங்களுக்கு வந்தால் ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியான்ற மாதிரி மாற்றிக்க வேண்டியதான் அந்த டைலாக்கு. சரி, பார்க்கலாம். இருந்தாலும் இதை கேட்டு ஒரு பக்கம் சரி ஓகே தான் பரவாயில்லப்பா, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து பரவாயில்லனாங்க. இதில் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், ஏன் ஜெர்மனியை மட்டும் பர்டிகுலராக சொன்னாங்கன்னா, ஏன்னா ஜெர்மனிக்கு எதிராக தான் கேஸ் ஃபைல் பண்ணாங்க.
அமெரிக்காவுக்கு எதிராக ஃபைல் பண்ணல. ஏன்னா பெரிய நாட்டாமே எதிர்த்து யாருன்னா ஃபைல் பண்ணுற அளவுக்கு யாரும் கொண்டு வர போகிறாங்கன்னு அது தெரியல. ஜெர்மனி தான் இப்போது நிலைமை கொஞ்சம் வீக்காக இருக்குது யூரோப்பியன் யூனியனில், அது இதுன்னு கொஞ்சம் முடியாமல் அதெல்லாம் கொஞ்சம் டம்மியாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் ஜெர்மனி கொஞ்சம் போட்டு வாங்கி இந்த பிரச்சனை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க. ஆனால் பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க, ஜெர்மனியை தட்டி தூக்கியது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேசியிருக்காங்க. சரி, நம்ம இப்போ நேராக எங்கே போகிறோம்? உக்ரைனுக்குள்ளே போகிறோம். உக்ரைன் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இன்றைக்கி காலையில் ஜெலன்ஸ்கி வந்து கிட்டத்தட்ட அழுவாத குறையாக புலம்பி தள்ளிட்டார். ஏன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த தடவை, அதாவது ஜனவரிக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஷ்யா வந்து அட்டாக்கிங் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டாங்க. இதற்கு முன்னாடி சும்மா அங்கேயும் இங்கேயும் தாக்கல் நடத்தி நிறைய இழப்புகள் ஏற்படுத்துறத விட இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தெர்மல் பவர் பிளான்ட்லாம் எங்கெங்கே இருக்கோ, அவங்களோட முக்கியமான மின்சாரங்கள் என்ன, அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, அதை மட்டும் அடி அப்படின்ற மாதிரி டார்கெட் எடுத்தாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் மஞ்சள் கலர் இருக்கிறது எல்லாமே வந்து அவங்களுடைய தெர்மல் பவர் பிளான்ட்டுங்க. அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல ஒரு மாதிரி, இந்த தெர்மல் பவர் பிளான்ட்டில் இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு தாங்க செயல்படுது, மீதி எதுவுமே செயல்படலை. ஸோ அவங்களுடைய முக்கியமான இலக்குகளை முடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் கார்கிவ் பகுதியே ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட வரைபடங்கள்லாம் பார்க்கும்போது ஆள் நிறைய கிட்டத்தட்ட முன்னேறிட்டு வராங்க. அதனால் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, காலையில் ஒரு அவநம்பிக்கையான ஒரு வார்த்தையை ஒன்று கூறிட்டார். நாங்கள் தோக்கு போ தோ தோக்கிறதுக்கான காரணம் வந்து அமெரிக்காவுடைய காங்கிரஸ் தான் காரணம், அவங்க எங்களுக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு மாதிரி நிறைய விஷயங்களை வந்து காலைல சொன்னார். நம்ம உங்ககிட்ட ஆர்கே சேனலில் கூட நம்ம பேசியிருந்தோம் இல்லையா. அதுக்கு எக்ஸ் அம்பாசிடர், அதாவது உக்ரைனுடைய அமெரிக்காவுடைய எக்ஸ் அம்பாசிடர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜென ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ஷட் அப் அவர் மவுத், அவர் கொஞ்சம் வாயை கொஞ்சம் மூடிட்டு இருந்தாருன்னா பரவாயில்லன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இது அவங்க மக்களுக்கே ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்துகிறாரு. இப்போ ஒரு தலைவர்கள் அப்படின்னா என்ன மாதிரி இருக்கணும்? இப்போ எக்ஸாம்பிள் நம்ம தேர்தல் நடக்குது, தேர்தலில் எந்த வேட்பாளர் நீங்கள் சுயேட்சை வேட்பாளர் கூட போய் கேளுங்க, வெற்றி நமதேன்னுவார் இல்லையா? சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? எல்லா வேட்பாளர்களும் வந்து பிரகாசமாக இருக்கிறது, வெற்றி எங்களுக்கு தான், மக்கள் அன்பாக வரவேற்கிறார்கள், அந்த வெற்றி எனக்கு தான் தெரிகிறதே அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டோட தலைவர் என்ன மாதிரியான பிரதிபலிப்பு கொடுக்கணும்? நீங்கள் அதாவது உங்களுக்கு வரலாம், தாக்கல் நடத்தலாம், இழப்புகள் ஏற்படலாம், ஆனால் எங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாமே இழந்துட்டோம், ரஷ்யா ஓடி வராங்க, பிடிச்சிருவாங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் ஒரு தலைவனுக்கான அழகு அல்ல. உன் கழுத்தில் கத்தியே வச்சுருந்தாலும் வீர வசனம் வரணும், முடியாது, அவங்களால ஒருபோதும் முடியாது, நம்ம நாட்டை வீழ்த்த முடியாதுன்ற டைலாக்லாம் நீங்கள் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? உட்காந்து நீங்கள் அழுதுட்டு வீடியோ போட்டிங்கன்னா அது எப்படி பாஸ் சொல்லுங்கள்? அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இவரெல்லாம் செட் ஆக மாட்டார் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் கூட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காங்க உக்ரைன் வந்து. உக்ரைனில் என்ன பெருசாக டவுட் அப்படின்னா, ஒருவேளை நம்ம லஞ்சம் வாங்கிட்டு அது இது கொஞ்சம் பண்ணனால தான் அமௌண்ட் கொடுக்கலையோன்ற சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னென்னா ஒரு அமௌண்ட்டு வாங்குறாங்கன்னா உக்ரைன் பார்த்து ஏதோ செலவு பண்ணுறது தான். என்னப்பா எதுக்குப்பா செலவு பண்ண, எப்பா மளிகை சாமான் அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஏதாவது போய்ட்டு கணக்கு கரெக்ட் டேலி ஆச்சு, எக்ஸல் சீட்டில் கீழே டோட்டல் வர மாதிரி டேலி பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்குன்னா கூட கே அமெரிக்கா தரப்பில் கேட்க கூட இல்லை கணக்கு. அதனால தான் இப்போ யூஎஸ் காங்கிரஸ் வந்து பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, கொடுக்கப்படுகிற பணங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி என்ன, நிஜமாவே அங்கே தான் செலவு பண்ணுறாரா இல்லை வெளிநாட்டில் போய் மா ஏதாவது வேறு ஏதாவது வாங்குறாரான்றதை யார் அதை ப்ரூவ் பண்ணுறதுன்னு இருக்காங்க. அதுக்கு ஒரு டீமை போட்டு பெரிய அளவுக்கு ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, உக்ரைனே ஓடி வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் டீம் வந்து நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளே உள்ள தலையிட்டு அவர்கள் பார்த்து முடிவு பண்ணுகிற பணத்துக்கு நாங்கள் செலவு, நான் எங்கள் கையில் கூட நீங்கள் கொடுக்காதீங்க, அந்த கமிட்டி அஞ்சு பேர் கொண்ட குழுவை வைத்திருக்கோம், நீங்கள் அதை வந்து நிர்வகிங்க, அப்படியாவது பணத்தை கொடுங்க அப்படின்னு உக்ரைன் தரப்பில் கேட்குறாங்க. ஒரு நம்பிக்கை ஏற்படும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு நம்பிக்கை வரல. நேற்று மில்லை அவர்கள் வந்தார்ல, மில்லை வந்து ஏதாவது தொல்லை கொடுத்துட்டு போனாரா அப்படின்னா, மில்லை யாருன்னா அர்ஜென்டினாவுடைய அதிபர் அவர்களை சொல்கிறேன் நான், வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காங்க, கவலைப்படாத, ஏற்கனவே சொல்லியிருக்கார் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு போகலாம், அள்ளிட்டு வந்துடலாம், கவலைப்படாதன்னு இருக்கிறார். அதனால் மேபி சவுத் ஆப்பிரிக்கா வந்து மீண்டும் போயிட்டு, ஏற்கனவே போயிருந்தார், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் கூட போயிட்டு லைட்டாக சொல்லி வச்சிருக்கிறார், இது மாதிரி பின்னாடி எங்கள் ஆள் ஒருத்தர் வருவார், அவருக்கு ஏதாவது ஒன்று நம்பிக்கை தர மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அடித்து அடித்து விடுங்க, ஏன்னா நாங்களும் அப்படி தான் இத்தனை நாள் சொல்லி கதையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம், நீங்களும் இந்த டைம் என்ன பண்ணுங்கள், வந்தானா சும்மா ஏதோ நான் அது கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், சந்தோஷமாக போவார், அந்த மாதிரி சொல்லி வச்சிருப்பார் போல். அதனால் சவுத் ஆஃப்ரிக்கா போகிறாரு, ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன விதமான ஆஃபர் வாங்கிட்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஜாப்ரோசிஷியா பகுதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அணு உலை பக்கத்திலே ஆறு ட்ரோன் பக்கம் அனுப்பியிருக்காங்க. மூன்று சுட்டு வீழ்த்திட்டு மூணு வந்து அணு உலை பக்கத்திலே விழுந்து வெடித்திருக்கிறது. இது வந்து உக்ரைன் மறுத்திருக்கிறது, ரஷ்யா உக்ரைன் தான் நடத்தியிருக்கிறது என்ற உக்ரைன் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. என்றாலும் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் ரிசர்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக ஒரு சிம்பிள் லாஜிக் தாங்க. இப்போ முழுக்க முழுக்க ரஷ்யாவுடைய கண்ட்ரோல் இருக்கிறது. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் அவங்க அவங்களுக்குள்ளே யாருன்னா தாக்கல் நடத்திக்குவாங்களா? அதாவது தா தன்னுடைய சட்டையை நம்மளே நெருப்பு வச்சுக்கிட்டு ஐயோ அவங்க வச்சுட்டான்னு சொல்கிறத விட பாதிப்பு யார், அவங்களுக்கு சேர்த்தி தான் வரும். ஆனால் உக்ரைன் வந்து திடீர்னு இப்படி ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதான் எப்படியோ ஒன்று நேட்டோவை கொண்டு வந்து உள்ளே சேர்த்தணும், யூரோப்பியனை கொண்டு வந்து உள்ளே சேர்த்தணுன்றதெல்லாம் ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. நேட்டோவே இப்போ அவங்க இப்போ தான் வந்து ஜெர்மனி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படைகளை ரெடி பண்ணி லிதுவேனியாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் ஒரு எட்நூறு மில்லியன் வந்து யார் லிதுவேனியா இவங்களுக்கு கொடுத்துடணும், ஜெர்மனி கொடுத்துடணும். ஜெர்மனியுடைய படைகள் லிதுவேனியாவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவங்க சூழ்நிலையே அப்படி இருக்கும்போது அது இல்லாமல் நேற்றைய ட்ரம்ப் அவர்கள் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. இன்றைக்கி அவங்க செய்தி தொடர்பாளர் சார்பாக வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, இல்லை இல்லை கிரீமியா பகுதியும் அந்த டான்பாஸ் ரீஜனும் நீங்கள் கொடுத்துருங்க, நீங்கள் சும்மா எதுக்கு நீங்கள் சண்டை போட்டுட்டு கொடுத்துருங்க, அவங்க ஒரே நாளில் முடிச்சுட்டு போவாங்கன்னா எல்லாம் கதையை விட்டுட்டு கிடக்குறீங்க அப்படின்னு ஏற்கனவே அவர் பக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு தரப்பில் கியூ போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடித்த அடியில் சும்மா ரஷ்யா வந்து துண்டை காணும் து துணியை காணும்னு சொல்லிட்டு ஓடி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த அவங்களுடைய ஆயில் ரெஃபைனரி ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஷார்ட்டேஜ். கசகஸ்தான்கிட்ட போய் உதவி கேட்டிருக்காங்க. இதுதான் நாங்கள் நிகழ்த்திய தாக்குதல், இதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி. பார்த்தியா, கசகஸ்தான் கிட்ட உலகத்துக்கே ஏற்றுமதி செய்யப்படுகிற ரஷ்யாவுக்கே ஆயில் பஞ்சம் என்றால் எங்களுடைய துல்லிய தாக்குதலை என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாராட்டியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் கியூ போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைனுடைய போஸ்ட் நேற்று நடத்திய ஜைட்டோமீர் அப்படின்ற ஒரு பகுதியில் ரொம்ப ஒரு கொடுமையான தாக்குதலை நிகழ்த்தி பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்று அமெரிக்கா தரப்பில் ஒரு லென்த்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. சீனானுடைய அத்துமீறல்கள் அது மாதிரியான பெரிய டாப்பிக்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. சீனா மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவ் அவர்கள் கரெக்டாக இப்போ ஒம்பது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறார். இன்றைக்கி என்ன டேட்டு? ஏழா எட்டு எட்டு ஒம்பது ரெண்டு நாள் அங்கே இருக்கிறாரு. குறிப்பாக மிக முக்கியமான டிஸ்கஷன் பிரிக்ஸை பற்றியும் ஜி டுவெண்ட்டியை பற்றியும் உக்ரைன், ஏசியா பசிபிக்னுடைய ரீஜியன், அது இல்லாமல் ஜப்பான் வந்து சமீபத்தில் ஆக்கஸ் ஒப்பந்தத்தில் போய் இடையில் அவங்க நுழையிறாங்க. ஆஸ்திரேலியா, யூகே, யூஎஸ்னுடைய ஒப்பந்தத்தில் அவங்க நுழைய போகிறாங்க, இல்லை நேட்டோ நாடுகளோட சேர போகிறாங்களா, அது மாதிரியான பெரிய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நெருங்கிட்டோம். ஷார்ட்டான ஆன்சரில் பார்த்தரலாம். இந்த நிறைவு பகுதியில் பிரேசில் ஒட்டுமொத்தமாக ட்விட்டர் பேஜ், அதாவது எக்ஸ் தளத்தை முடக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. என்னென்னா, எங்களுடைய சட்டத்திட்டங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு சில பதிவுகள் நாங்கள் நீக்கணும்னு சொல்லி நீங்கள் நீக்கலன்னும் போது எங்கள் ஒன்று எங்கள் அரசாங்கத்துக்கு மித மிதமிஞ்சிய ஊடக சுதந்திரம் என்பது எதுவும் கிடையாது. நாங்கள் ஒரு பதிவை கூறணும் அப்படின்னா அதை நீங்கள் நீக்கி தான் ஆகணும். அதையுமே நீங்கள் வெளியிட்டீங்கன்னா ராங், க்ளோஸ் பண்ணுங்கன்ட்டாங்க. அதனால் எலன் மஸ்க் அவர்கள் வந்து இன்னொரு விபிஎன் லிங்க்கில் போய் நீங்கள் பாருங்கள், ஜென்ரல் விபிஎன் லிங்க்லன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பிரேசிலில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதாவது எக்ஸ் தளத்தை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய எதிர்ப்பலைகள் வீசி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேட்டிகன் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க சரகசி மெத்தட், அதாவது இந்த வாடகை தாயும் அப்புறம் வந்து இந்த உடல் உறுப்பு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கல்ல, அதையும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வேட்டிகன் தரப்பிலிருந்து எதிர்ப்புமே தெரிவிச்சிருக்காங்க போப் பிரான்சிஸ் அவர்கள். போப் பிரான்சிஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹோமோசெக்சுவல் அப்படின்றது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அது வந்து it's not a crime. ஆனால் அதற்காக உடல் உறுப்புகளை ஆப்ரேஷன் பண்ணுவது என்பது மிகப்பெரிய கிரைம், அது அது பண்ணக்கூடாது, அது மதத்திற்கும் எதிரானது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு, அதே போல் சரகோசி மெத்தட் இருக்குல்ல, வாடகை தாயை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். அதாவது அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டியூஸ்டு ஆரிஜின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஆர்டிஃபிஷியல் இண்டிவிஜுவலாக வேற ஒருத்தருடைய குழந்தைய போய் வளர்த்தி அது ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வந்து தன்னுடைய குழந்தை அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க வேட்டிக்கனுடைய இந்த செய்தி. இதுக்கப்புறம் அமெரிக்க தரப்புலேருந்து என்ன விதமான எதிர்ப்புகள் வரப்போன்னு தெரியல. பெரிய ஒரு எக்ஸிக்யூட் பண்ணாங்க.
இந்த எல்ஜிபிடிக்யூவை. பட் அவங்க பெரிய அளவுக்கு கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க. ஆனால் இன்னொரு அடிஷ்னல் தகவல் சொல்கிறேன், பங்களாதேஷில் முதல் முறையாக டிரான்ஸ்ஜெண்டர் மாஸ்க் வந்து ஓப்பன் பண்ணி, இது ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டருக்குன்னு தனியாக ஒரு மசூதியை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க பங்களாதேஷில். அந்த விஷயத்தையும் பண்ணிடலாம். ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் உங்ககிட்ட வந்துடலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அடுத்த தடுப்பூசிக்கு ரெடி ஆகிட்டாங்க. பேர்ட் ஃப்ளூ குறிப்பாக விவசாயிகள் கால்நடைகளுக்கு, அதாவது மாடிலிருந்து பரவ ஆரம்பித்து விட்டது. இனி விவசாயிகள் தடுப்பூசி போட வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தடுப்பூசிக்கு தயாராக இருங்கள் மக்களே அப்படின்ற மாதிரி வந்து கிளப்பி விட்டுருக்குறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.